இன்றைக்கி வந்து ஓணத்துக்கு வந்து இஞ்சி புளி செய்ய போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன். இப்போ வந்து இஞ்சியை தோல் சீவி சுத்தமாக பொடி கழுவிக்கிட்டு பொடி பொடியாக இதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதை நல்லா சிகப்பாக வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நம்ம கோரி எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நம்ம இஞ்சி வறுத்தா எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. கடுகு போடுறோம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், புளி, மிளகாத்தூள், கல் உப்பு, மஞ்சத்தூள். வதக்கி நம்ம வந்து இஞ்சி நல்லா சிகப்பாக வதக்கி மிக்சியில் போட்டு ஒரு பொடி பொடிச்சாச்சு, அது போட்டுட்டோம். அப்புறம் வந்து வெந்தயப்பொடி ஒரு 1/4 ஸ்பூனு, நிறைய போட்டிங்கன்னா கசக்கும். 2 ஸ்பூனு வெல்லம். பாருங்கப்பா, இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரை பாருங்கள். அப்போ தான் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.